காலை மென்மையாகத் தொடங்கியது. சூரியன் மெதுவாக உதயமானது. வெப்பமான ஒளி வயல்களெங்கும் பரவியது. புல்வெளி மின்னியது. ஆடுகள் சோம்பலாக நகர்ந்து தரையில் தாழ்ந்து மேய்ந்தன. உலகில் எதுவும் தவறாக நடக்க முடியாது என்பது போல் பறவைகள் பாடின. வீட்டில் யோசேப்பின் தந்தை அவனுடன் மென்மையான குரலில் பேசினார். தூரத்தில் மந்தைகளைப் பராமரித்துக் கொண்டிருந்த அவன் சகோதரர்களைச் சென்று பார்த்து வருமாறு யோசேப்பிடம் கேட்டார். யோசேப்பு உடனே தலையசைத்தான். அவன் தந்தையை நேசித்தான், உதவ விரும்பினான். இன்று ஒரு நல்ல நாளாக, அமைதியான நாளாக இருக்குமென்றும் அவன் நம்பினான். யோசேப்பு தன் சிறப்பு அங்கியை அணிந்தான். தந்தை அக்கறையுடன் செய்து தந்த அங்கி. அவன் நடக்கையில் அதன் நிறங்கள் சூரியொளியில் மின்னின. அவன் செருப்புகளுக்குக் கீழே ஒவ்வொரு அடியும் சிறு தூசி மேகங்களை எழுப்பியது. பயணம் நீண்டதாக இருந்தாலும் யோசேப்பு முறையிடவில்லை. அவன் வீட்டைப் பற்றியும் தந்தையின் பரிச்சயமான சிரிப்பின் சத்தத்தைப் பற்றியும் இம்முறை சகோதரர்கள் அவனை அன்புடன் வரவேற்றால் எவ்வளவு நன்றாக இருக்கும் என்பதையும் நினைத்தான். நிலம் விரிந்து அமைதியாக இருந்தது. வானம் முடிவில்லாததாக உணரப்பட்டது. பல மணி நேரங்களுக்குப் பிறகு தொலைவில் சில உருவங்களை யோசேப்பு கண்டான். அவன் சகோதரர்கள். அவன் இதயம் மகிழ்ச்சியடைந்தது. கை உயர்த்தி அழைத்தான். ஆனால் அவன் சகோதரர்கள் ஏற்கனவே அவனை கவனித்துக் கொண்டிருந்தார்கள். அவர்களின் முகங்கள் இறுக்கமாக இருந்தன. கண்கள் கூர்மையாக இருந்தன. அவர்கள் என்ன நினைக்கிறார்கள் என்பதை யோசேப்பு கேட்க முடியவில்லை. ஆனால் பொறாமை நீண்ட காலமாக அவர்களின் இதயங்களில் வளர்ந்து கொண்டிருந்தது. அது களையாக மெதுவாக வளர்ந்து ஒவ்வொரு மூலையையும் நிரப்பியது. அந்த நாளில் அது கருணையை விட அதிகமாக ஒலித்தது. அவன் வந்துவிட்டான் என்று ஒரு சகோதரன் மெதுவாகச் சொன்னான். கனவு காண்பவன் என்று மற்றொருவன் கோபம் நிரம்பிய குரலில் பதிலளித்தான். யோசேப்பு தன்னை எதிர்பார்த்து என்ன இருக்கிறது என்பதை அறியாமல் அருகே நடந்தான். வணக்கம் என்று யோசேப்பு கவனமாக புன்னகையுடன் சொன்னான். நீங்கள் எப்படி இருக்கிறீர்கள் என்பதை பார்க்க அப்பா என்னை அனுப்பினார். யாரும் பதில் சொல்லவில்லை. காற்று திடீரென நின்றது போல உணர்ந்தது. யோசேப்பின் புன்னகை மங்கியது. அடுத்து என்ன சொல்வது என்று தெரியாமல் கால்களை அசைத்தான். அவன் மீண்டும் பேசுவதற்கு முன் கரடு முரடான கைகள் அவனை பிடித்தன. யோசேப்பு அதிர்ச்சியடைந்தான். நில்லுங்கள் என்ன நடக்கிறது? சகோதரர்கள் அவன் அங்கியை இழுத்தார்கள். துணி நீழ்ந்து சுருண்டது. யோசேப்பு பிடித்துக்கொள்ள முயன்றான். விரல்கள் துணியை இறுக்கமாகப் பிடித்தன. ஆனால் கைகள் மிக அதிகம், பலமும் மிக அதிகம். அங்கி அவன் தோள்களில் இருந்து வழுக்கி விழுந்தது. யோசேப்பின் இதயம் மார்பில் வேகமாகவும் சத்தமாகவும் துடித்தது. தயவு செய்து நிறுத்துங்கள் என்று அவன் அழைத்தான். ஆனால் அவர்கள் நிறுத்தவில்லை. அவரை தரையில் இழுத்து பூமியில் தோண்டப்பட்ட ஆழமான ஒரு குழிக்குச் சென்றார்கள். அது உலர்ந்ததும் இருண்டதும் சரிவான சுவர்களுடன் அடியில் நீர் எதுவும் இல்லை. யோசேப்பு அதை பார்த்து தலையசைத்தான். இல்லை, தயவு செய்து வேண்டாம். ஆனால் பயம் அவர்களின் இதயங்களை ஏற்கனவே ஆட்கொண்டிருந்தது. அவர்கள் அவனை தள்ளினார்கள். யோசேப்பு விழுந்தான். அவன் குழியின் அடியில் பலமாக விழுந்தான். நுரையீரலிலிருந்து காற்று வெளியேறியது. கைகளில் வலி, முழங்கால்கள் எரிந்தன. ஆனால் இதயத்திலிருந்த வலி எந்தக் காயத்தையும் விட அதிகமாக இருந்தது. அவனுக்கு மேலே குழியின் வாயில் மிகவும் சிறியதாகத் தோன்றியது. வானம் ஒரு வெளிர்வட்டமாக தொலைவில் எட்ட முடியாததாக இருந்தது. சகோதரர்களே என்று யோசேப்பு கூவினான். அவன் குரல் குழியில் எதிரொலித்தது. தயவு செய்து உதவுங்கள். அவர்கள் குரல்கள் கேட்டன. ஆனால் அவை தூரத்திலும் குளிர்ச்சியாகவும் இருந்தன. யாரும் அருகே வரவில்லை. யோசேப்பு மெதுவாக உட்கார்ந்தான். குழி தூசி மற்றும் உலர்ந்த மண்ணின் மணத்தால் நிரம்பியது. அது அமைதியாக இருந்தது, மிக அதிக அமைதி. அவன் தனிமையாக உணர்ந்தான். அவன் பயந்தான். அவன் குழம்பினான். கண்ணீர் கன்னங்களில் வழிந்தது. அவற்றை துடைத்தான். ஆனால் மேலும் வந்தன. ஏன் இது நடக்கிறது என்று அவனுக்குப் புரியவில்லை. அவன் உதவுவதற்காக மட்டுமே வந்திருந்தான். இறுதியில் யோசேப்பு அந்தச் சிறிய வானத்துண்டை நோக்கி கண்களை உயர்த்தினான். அங்கே அந்த இருளில் அவன் தேவனிடம் பேசினான். தேவனே என்று நடுங்கிய குரலில் அவன் கிசுகிசுத்தான், எனக்கு புரியவில்லை. ஆனால் தயவு செய்து என்னுடன் இருங்கள். தேவன் அவனைக் கேட்டார். சில நேரங்களில் நாம் பயப்படும்போது தேவன் மிகவும் தூரத்தில் இருப்பது போலத் தோன்றும். ஆனால் தேவன் தூரத்தில் இல்லை. உலகம் இருண்டதாகத் தோன்றினாலும் தேவன் அருகில்தான். அமைதியான இடங்களில் அவர் நம்முடன் அமர்கிறார். நாம் கிசுகிசுக்கும் ஜெபத்தையும் அவர் கேட்கிறார். யோசேப்பு நீண்ட நேரம் குழியில் காத்திருந்தான். தேவன் இன்னும் தன்னுடன் இருக்கிறார் என்ற நம்பிக்கையை பிடித்துக்கொண்டு மீண்டும் மீண்டும் ஜெபித்தான். அப்பொழுது அவன் காலடிச் சத்தங்களை கேட்டான். யோசேப்பு உடனே எழுந்தான். அவன் இதயம் நம்பிக்கையால் உயர்ந்தது. ஒரு கயிறு குழிக்குள் விடப்பட்டது.
ஒரு நொடிக்கு எல்லாம் சரியாகிவிடும் என்று யோசேப்பு நம்பினான். சகோதரர்கள் மனதை மாற்றிக் கொண்டார்கள் என்று எண்ணினான். அவர்கள் அவனை மேலே இழுத்தார்கள். ஆனால் அவர்கள் அவனை அணைக்கவில்லை. மன்னிப்பு கேட்கவில்லை. அருகில் நின்றிருந்த அந்நியர்களிடம் அவனை அழைத்துச் சென்றார்கள். ஒட்டகங்களும் கனமான மூட்டைகளும் கொண்ட மனிதர்கள். நீண்ட பயணத்தில் இருந்த பயணிகள். அப்போதுதான் யோசேப்புக்கு புரிந்தது. தலையிலிருந்து கால்வரை பயம் அவனை நிரப்பியது. இல்லை என்று மெதுவாகச் சொன்னான். தயவு செய்து இதை செய்யாதீர்கள். அவன் சகோதரர்கள் பார்வையை திருப்பிக் கொண்டார்கள். யோசேப்பு ஒப்படைக்கப்பட்டான். அவன் அறிந்திருந்த நிலத்திலிருந்து, நேசித்த குடும்பத்திலிருந்து, பாதுகாப்பாக உணர்ந்த வாழ்க்கையிலிருந்து எடுத்துச் செல்லப்பட்டான். அவனுடைய காலடிகளின் கீழ் பாதை நீளமாகவும் தூச்சியாகவும் இருந்தது. ஒவ்வொரு அடியும் அவனை வீட்டிலிருந்து மேலும் தொலைவில் கொண்டு சென்றது. அவன் சிறுவயது மலைகள் தொலைவில் மங்கத் தொடங்கின. யோசேப்பு சோர்வடைந்தான். அவன் சிறியவனாக உணர்ந்தான். ஆனால் அவன் நடந்து கொண்டே இருந்தான். அந்த இரவு பயணிகள் ஓய்வெடுக்க நின்றபோது யோசேப்பு திறந்த வானத்தின் கீழ் அமைதியாக உட்கார்ந்தான். அவன் மேல் நட்சத்திரங்கள் மின்னின. அவன் வீட்டில் பார்த்த அதே நட்சத்திரங்கள். அவன் முழங்கால்களை அணைத்து மீண்டும் ஜெபித்தான். தேவனே என்று கிசுகிசுத்தான். எனக்கு பயமாக இருக்கிறது. ஆனால் நீங்கள் என்னை பார்க்கிறீர்கள் என்று எனக்குத் தெரியும். தேவன் உண்மையிலேயே பார்த்தார். தேவன் யோசேப்பை குழியில விட்டுவிடவில்லை, பாதையில் விட்டுவிடவும் இல்லை. யோசேப்பு முன்னே உள்ள பாதையை பார்க்க முடியாத போதும் தேவன் ஒவ்வொரு அடியிலும் அவனுடன் நடந்தார். ஏனெனில் தேவனின் அன்பு நிலைத்தது. மனிதர்கள் நம்மை காயப்படுத்தலாம், மனிதர்கள் நம்மை விட்டு விலகலாம். ஆனால் தேவன் தன் பிள்ளைகளை ஒருபோதும் மறக்க மாட்டார். நாளை என்ன கொண்டு வரும் என்று யோசேப்புக்கு தெரியவில்லை. பாதை எங்கே கொண்டு செல்லும் என்றும் தெரியவில்லை. ஆனால் அவன் இதயத்தின் ஆழத்தில் ஒரு உண்மையை அறிந்திருந்தான். அவன் தனியாக இல்லை. அது அவனுக்கு சாந்தியைத் தருவதற்கு போதுமானதாக இருந்தது. இப்போது இரவு அமைதியாகி உங்கள் கண்கள் கனமாகும்போது யோசேப்பை நினைவில் கொள்ளுங்கள். இருண்ட இடங்களிலும் தேவன் அருகில் இருக்கிறார் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். அவருடைய அன்பு மென்மையானதும் வலிமையானதும். அவருடைய தைரியம் உங்களுள் வாழ்கிறது. அமைதியாக உறங்குங்கள் அன்பான குழந்தையே, தேவன் உங்களை காத்துக் கொண்டிருக்கிறார். தைரியமாக இருங்கள், அமைதியாக இருங்கள். அவருடைய அன்பில் ஓய்வெடுக்குங்கள். இனிய இரவு.